இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவில். மறக்காமல் நம்ம Nagai valipokkan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. மெட்ரோவில் வந்திருக்கோம் கோயிலுக்கு போகிறதுக்காக. ஃபஸ்ட் டைமு நல்லா தான் இருக்குது. மணி 5 ஆகுது இங்கே. வாங்க போயிட்டு பார்க்கலாம். என்ன விசேஷம்னா 4 பெருமாள் இருக்காங்க இந்த கோவிலில். மகாபாரதத்தில் தேரோட்டியாக இருக்கும்போது ஒரு தேரோட்டி எப்படி இருப்பாரோ நல்ல மீசை வச்சுக்கிட்டு இருக்க பெருமாள் வந்து இங்கே மட்டும்தான் இருக்கார். நம்ம போயிட்டு பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கோயிலுக்கு போயிடலாம். நல்லா காலையிலே என்னை சனிக்கிழமை நல்லா தரிசனம் பார்க்கலாம், பெருமாள் தரிசனம் பார்க்கலாம். எதுக்காக இது மாதிரியான சாலைகளை நான் காட்டுறேன் அப்படின்னா, நீங்களே கோவிலுக்கு போகும்போது எப்படி ஒரு உணர்வை தருமோ அது மாதிரியான ஒரு உணர்வை தர மாதிரி இருக்கும் நம்ம வீடியோ. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். வாங்க. கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. கோயில் வரும்போது கரெக்டாக சாமி தூக்கிட்டு வராங்க. வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். பார்த்தசாரதி பெருமாளை கரெக்டாக பல்லக்கில் வச்சு பிரம்மாண்டமாக தூக்கிட்டு வந்தாங்க. இப்போ வந்து வீதி உலா நடக்க போகுது. நம்ம அதுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் மெயினாக 5 பெருமாள் இருப்பார். எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இல்லாமல் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக 5 பெருமாள் நின்ற கோலத்தில், அமர்ந்த கோலத்தில், சயன கோலத்தில், நடந்த கோலத்தில், பறக்கும் கோலத்தில் இது மாதிரி 5 பெருமாள் இருப்பார். இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த குளத்தில் வந்து மீன்களே கிடையாது. அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. மீன்களே கிடையாது. பாரத யுத்த போரில் அர்ஜுனனை வச்சு தேரை ஓட்டி வருவார் நம்ம பெருமாள் கிருஷ்ணன். ஸ்ரீகிருஷ்ணனாக ஓட்டி வர மாதிரியான காட்சி எந்த கோவில்லையுமே இல்லை. இந்த கோவிலில் மெயினாக ஒரு சிற்பமாக முன்னாடி போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். நம்ம போகும்போதே பார்த்தசாரதி பெருமாள் கோயிலுக்கு போகும்போதே சிற்பங்கள் அத்தனை தூண்களையும் சிற்பங்கள் பார்க்கலாம், நுண்ணிய சிற்பங்கள் பார்க்கலாம். இப்போது முடியுமானா இப்போவும் பண்ணுறாங்க, எல்லாம் மிஷின் வச்சு பண்ணுறாங்க. அப்போ வந்து எல்லாமே வந்து கை உளினால் செய்யப்பட்ட சிற்பங்கள் தான். மச்ச அவதாரம், வாமனன் அவதாரம், கண்ணன் அவதாரம், இது மாதிரி எல்லா அவதாரங்களும் இந்த சிற்பத்திலேயே செதுக்கியிருக்காங்க தூணில். அதாவது என்ட்ரன்ஸில் நீங்கள் போகும்போதே தூணில் பார்க்கலாம். எல்லா தூண்லையும் ஒரு ஒரு சிற்பம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இது வந்து ராமர் அவதாரம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சிற்பம். இது மாதிரி நிறையா அவதாரங்களை வந்து சிற்பமாக வடிச்சிருக்காங்க.
திருவல்லிக்கேணியில் உள்ள திரு அல்லிக்கேணி, அங்கே உள்ள இந்த பெருமாள் கோவில் திவ்ய தேசங்களில் முக்கியமான ஒரு திவ்ய தேச பெருமாள் தான் இது. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அத்தனை சிற்பங்களும் வந்து விலை உயர்ந்த சிற்பங்கள். இது மாதிரியான சிற்பங்களை பார்க்கும்போது தான் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து இது மாதிரிலாம் நடந்திருக்கு, இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. அதனால் சட்டப்பூர்வமாக நிரூபிக்கிறது எப்படியோ அது மாதிரியான இந்த சிற்பங்கள், ஓலைச்சுவடிகள், இந்த மாதிரி சுவடிகளை வச்சு தான் நம்ம வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த சிற்பத்திலே வந்து அந்த கதைகள் சொல்கிற மாதிரியான சிற்பங்கள்லாம், ஒரு சிற்பத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு அது வந்து ஒரு கதை சொல்கிற மாதிரியே இருக்கும். இப்போ வந்து கோவில் சிற்பங்கள்லாம் பார்க்கலாம். நீங்கள் கோபுரத்து மேலே வந்து அந்த சிற்பத்தில் வந்து கதை சொல்கிற மாதிரியான சிற்பங்கள் பழைய கால கோபுரங்களில் இருக்கும். இப்போ உள்ள கோபுரங்கள்லாம் அது மாதிரி இல்லை. அம்மன் சிலை, சாமிகள் சிலை மட்டும்தான் பண்ணுறாங்க. அதுவும் இப்போ உள்ள சொத வேலைகள் மிஷின் வச்சு தான் பண்ணுறாங்க. அப்போது முன்னாடி காலத்தில் அப்படி கிடையாது. முன்னாடி காலத்தில் வந்து ஒரு ராமாயணத்தை வந்து ராமர் கோவிலில் அப்படியே சிற்பமாக இருக்கும். சிவன் வந்து அந்த சிவன் சிற்பங்கள் அப்படியே கதையாகவே இருக்கும். எல்லாமே வந்து சிற்பத்திலே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரியான கதைகள் உள்ள கோவில்கள் தான் இது. புராண கதைகளில் நம்ம கேள்விப்பட்ட முக்கியமான கோவில்கள் தான் இது எல்லாமே. உள்ளே வந்து வீடியோ எடுக்க அலோட் கிடையாது. நான் இருந்தாலும் முடிஞ்ச இடத்துல நிறைய இடத்துல எடுத்து ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கேன். தரமான சிற்பம் எல்லாமே உள்ளே உள்ளது எல்லாமே. இது வந்து மெயின் கோபுரம் நீங்கள் பார்க்குறீங்க, கருவறை கோபுரம் பார்க்குறீங்க. இங்கே வந்து மூலவர் வந்து வேங்கடமூர்த்தி பெருமாள். இவர் வந்து குடும்பத்தோடு காட்சி தராரு. இங்கே மீசை வச்சு ஒரு தேரோட்டி எப்படி இருப்பாரோ, அதாவது அந்த பாரத போரில் எப்படி இருந்தாரோ கிருஷ்ணர், ஸ்ரீகிருஷ்ணர் எப்படி இருந்தாரோ அது மாதிரியான காட்சியில் தான் இந்த கோவிலில் பார்த்தசாரதியாக நம்மளுக்கு வந்து காட்சி தராரு. வேறு எங்கேயுமே முறுக்கு மீசையோட கம்பீரமாக சாரதியாக நம்மளுக்கு காட்சி தரல பெருமாள். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் மட்டும்தான் நம்மளுக்கு காட்சி தராரு. வருஷத்தில் ஒரு முறை மட்டும்தான் நீங்கள் இந்த பெருமாளை மீசை இல்லாமல் பார்க்கலாம். மற்ற நாள் எல்லாமே வந்து இந்த பெருமாள் மீசையோடு தான் காட்சி தருவார். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளுக்கு எண்ணற்ற சிறப்புகள் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச சிறப்புகளை வீடியோவாக பதிவிறக்கம் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Nagai valipokkan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த வீடியோவுமே ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, எல்லா வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழனின் சிறப்புகள் எண்ணில் அடங்காதது. அதில் ஒன்று தான் நம் தமிழனின் பாரம்பரிய சிற்பக்கலை. காக்கணும், பார்க்கணும். நன்றி.